கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமம் ஸ்தோத்திரிக்கப்படுவதாக. ஏசாயா நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். நீங்கள் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் வெட்கப்படாமலும் கலங்காமலும் இருப்பீர்கள். ஏனென்றால் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நமக்கு அவரே நித்திய இரட்சிப்பாய் இருக்கிறார் என்று வாசிக்கிறோம். நாம் சமுதாயத்திற்கு முன்பதாக, சக மனிதர்களுக்கு முன்பதாக, சத்துருவுக்கு முன்பதாக நாம் வெட்கப்படாமலும் கலங்காமலும் இருக்க வேண்டுமென்றால் நமக்கு நித்திய இரட்சிப்பை அருளின தேவன் நம்மோடு கூட இருக்கிறவராக இருக்க வேண்டும். அவர் நம்மோடு கூட இருப்பாரானால் நாம் எதையும் செய்ய திராணி உள்ளவர்களாய் பராக்கிரமசாலிகளாய் மாற்றப்படுகிறோம். நம்முடைய ஆத்துமாவிலே பலன் தந்து நம்மை தைரியப்படுத்துகிற தேவன் நம்மோடு கூட இருக்க வேண்டும். அப்பொழுது நமக்கு விரோதமாய் மாம்சமான மனுஷன் அவனுடைய எண்ணங்கள் எல்லாம் தோற்று போகும். நம்மை தேவன் அழைத்தது, பிரித்தெடுத்தது, தெரிந்து கொண்டது வெட்கப்படுவதற்கு அல்ல, வெற்றி பெற்று தேவ நாமத்தை மகிமைப்படுத்துவதற்காகவே தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். ஆகவே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரமும் எல்லா சூழ்நிலைகளிலும் தேவன் என்னோடு கூட இருக்கிறார் என்பதை நாம் நிச்சயித்து கொள்ள வேண்டும். யாருடைய வாழ்க்கையிலெல்லாம் இப்படிப்பட்ட வெட்கம் சூழ்ந்து கொள்ளும் என்றால், விக்கிரகங்களை நம்புகிறவர்கள், கர்த்தருக்கு விரோதமாக எரிச்சல் கொண்டு இருக்கிறவர்கள் வெட்கப்படுவார்களாம். கர்த்தரை விட்டு விலகுகிறவர்கள் தங்கள் காரியம் வாய்க்காதபடியினாலே வெட்கப்படுவார்கள். தேவனை குறித்தும் அவருடைய வார்த்தையை குறித்தும் மற்றவர்களுக்கு சொல்ல யார் வெட்கப்படுகிறார்களோ அவர்கள் வெட்கப்படுவார்கள் என்று வாசிக்கிறோம். இங்கே சகரியா பத்து ஐந்திலே குதிரைகளின் மேல் ஏறி வருகிறவர்கள் வெட்கப்படுவார்கள் என்று வாசிக்கிறோம். குதிரை என்பது மாம்சத்தை குறிக்கிறது. நாம் நம்முடைய மாம்சத்தை, நம்முடைய சுய பலத்தை, சுய எண்ணத்தை, சூழ்நிலைகளை நம்மை நாம் சாதகமாக வைத்து கொண்டு அவைகளின் மேலே நம்முடைய நம்பிக்கையை வைத்திருப்போமானால் நாம் வெட்கப்படுகிறவர்களாகவே இருப்போம். நாம் கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களாய் விசுவாசிக்கிறவர்களாய் இருக்கும் பொழுது நாம் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை, கலங்கி போவதில்லை. இங்கே ஆதியாகமம் நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரத்திலே நாம் யாக்கோப்பை குறித்து பார்க்கும் பொழுது யாக்கோபு அநேக நாட்களாய் யோசேப்புக்காக அங்கு துக்கித்து கொண்டு இருக்கிறார். ஆனால் அந்த அதிகாரம் கடைசியிலே நாம் பார்க்கும் பொழுது அவன் யாக்கோ யோசேப்பு உயிரோடு இருக்கிறான். அவன் அனுப்பின வண்டிகளை குதிரைகளை பார்க்கிறான். ஆனால் அதை பார்த்த உடனே அவன் நம்பி பின்பு பின்னால் செல்லவில்லை. அங்கு நாற்பத்தி ஆறாம் அதிகாரத்திலே அவன் தேவனுக்கு பலியிடுகிறான். உடனே இரவிலே தேவன் இஸ்ரவேலுக்கு தரிசனமாகி, நீ எகிப்துக்கு போக பயப்பட வேண்டாம், நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன், நான் உன்னோடு கூட எகிப்திற்கு வருவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். அந்த வார்த்தையை நம்பிதான் அவன் யோசேப்புக்கு பின்பதாக போக போகினான் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் நமக்கு உலகம் காட்டுகிற காரியங்களிலே நாம் நம்பி தைரியமாய் இறங்கி விடாதபடிக்கு தேவ வார்த்தை அதில் இருக்கிறதா, தேவ நடத்துதல் அதில் இருக்கிறதா என்பதை நாம் பார்த்து அவைகளுக்கு பின்பதாக சென்றால்தான் நாம் வெட்கப்படாமல் இருக்க வேண்டும். எது இல்லாவிட்டாலும் எல்லாவற்றையும் உடையவர் நம்மோடு கூட இருந்தால் போதும். கர்த்தருடைய பாதுகாப்பிலே நாம் இருக்கும் பொழுது சத்துருவுக்கு நம்மை தொடுவதற்கு கூட அதிகாரம் இல்லை. ஏனென்றால் யோபுவையும் பேதுருவையும் அவர் வேலியடைத்து அங்கு பாதுகாத்திருந்தார். ஆகவேதான் தொடுவதற்கும் சோதிப்பதற்கும் சத்துரு அங்கு அனுமதி பெற வேண்டியதாய் இருந்தது. ஆகவே தேவன் நம்மோடு கூட இருப்பாரானால் நாம் அக்கினியிலும் கடலிலும் கூட இறங்கி விடலாம். ஆனால் இயேசு இல்லாமல் நம்மால் வெறும் தரையில் கூட நிற்க முடியாது. ஆகவே தேவன் நம்மோடு கூட இருப்பாரானால் நம்முடைய எல்லா சூழ்நிலைகளும் ஜெயமாய் மாற்றப்படும். வெட்கங்கள் கலக்கங்கள் விலகி ஓடிப்போகும். ஆகவே நாம் என்றென்றைக்கும் சதா காலங்களிலும் வெட்கப்படாமலும் கலங்காமலும் இருப்போம். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். இனி யாக்கோபு வெட்கப்படுவதில்லை என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, எங்கள் சூழ்நிலைகளை பார்க்கிலும் நீர் பெரியவர். ஆண்டவரே, எல்லா சூழ்நிலைகளையும் எங்களை வெட்கப்படுத்தாமல் கலங்காமல் நடத்த நீர் போதுமானவர். கர்த்தாவே, எங்களோடு கூட இருந்து நடத்துங்க. ஆண்டவரே, தாழ்த்துகிறோம், மகிமைப்படும் இயேசுவின் மூலம் ஜெபங்கள் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.